சீட் கொடுப்பாங்களா இந்த தேர்தல்ல?
ஆ இல்லை, நீ அமெரிக்காவுக்கே போய்டு சிவாஜி நல்லா அது மாதிரி தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படியே சரி அடுத்த வாட்டி உள்ள வந்தாலும் அந்த அந்த மாதிரியான இடத்துக்கு தான் நகருவாங்க.
நீ அமெரிக்காவே போய்டு சிவாஜி, இங்கே இருந்துட்டு இது எதுக்கு
ம். ஆனா ஒரு யங்ஸ்டர் இப்ப அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அன்பில் மகேஷ், PTR, தங்கம் தென்னரசு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு ஒரு வலிமையான ஆட்களா ஒரு அமைச்சரவையில இருக்கும்போது முதலமைச்சருக்கு நல்லது தானே. ஆனா இவர் இவர் கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காரு, கொஞ்சம் அமைதியா இருந்தா சிக்கல் இல்லாம இருக்குமேனு முதலமைச்சர் ஏதாவது கூப்பிட்டு பேசலாம்ல, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டு ஏதாவது சால்வ் பண்ணிட்டு இருக்கலாம்.
பேசுவாங்களா இல்லையா நமக்கு தெரியாது.
ம்.
பொது வெளியில அந்த மாதிரி வரும்போது அது சிக்கல் தான்.
ஆனா சட்டப்பேரவைக்குள்ள ஒரு அமைச்சரா இப்படி பேசியிருக்க கூடாது, அவரோட பொறுப்பை தட்டி கழிச்சிருக்க கூடாது.
ஆமா, இது பேச்சு இல்லைன்ற இது என்னன்னா, அவங்க நான் சொல்றேன்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதும் எனக்குன்னு பேசுறாங்க, நானும் பேசுறேன் போ அப்படின்னு.
ம். ஓகே.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனாலும் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படணும்னா இது ஒரு பொறுப்பான பதிலாங்க, ஒரு அமைச்சருடைய பதிலாக யோசிச்சு பாருங்க.
ம். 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 ம்.
துரைமுருகன் சொல்றாரு, ஒருத்தர் கேள்வி நேரத்துல அவருடைய தொகுதியுடைய கோரிக்கையை, தொகுதினா நான் மக்கள், மக்களுடைய கோரிக்கையை மக்கள் மன்றத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம். ம். நீர்வளத்துறை.
நீங்க சீனியர் மினிஸ்டர் சொல்ற எதுவுமே எனக்கு புரியல, இருந்தாலும் கோரிக்கை நிறைவேற்றணும்னா எவ்வளோ பெரிய ஒரு இது, அந்த மக்களை ஓட்டு போட்ட மக்களை அவமானப்படுத்துற மாதிரி.
ம்.
இவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தான். ஓசி பஸ்ன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னும் ஓட்டி போடுற ஓட்டு போடுற மக்களை இதே ஜெயலலிதா விலையில்லான்னு மாத்துறாங்க, இலவசம்னு கூட சொல்லாதீங்க, விலையில்லான்னு மாத்துங்கன்னு மாத்துறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்றவங்களை உடனே கூப்பிட்டு கண்டிக்கிறது மற்ற விஷயங்கள் இது எப்படின்னா ரொம்ப பெருசாயிடுச்சுன்னா அப்போ ஏதாவது நடவடிக்கை வரும். அது ஆகாத வரைக்கும் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இஸ்லாமியர் என்ன ஆ விஜய் கூட போறேன், ஆ நாங்கள் எப்பவுமே நாலு பேர் இங்கேயே இருப்போம் ஆடா அப்படின்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை சொல்றாங்க.
ம்.
அதுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கும் கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, முதலமைச்சரும் நடவடிக்கை எடுக்கல, யாரும் நடவடிக்கை இல்லை. அவர் தானே கட்சி தலைவர், எந்த நடவடிக்கையும் இல்லையே.
ம்.
அந்த லைட்டாக ஒரு வழக்கம் கொடுத்துட்டு அவன் வேலையை பார்த்துட்டு போயின்னு மறுபடியும் அதே தான் பேசின்னு இருக்காங்க.
ம்.
அதனால இந்த பேசுறது இது எல்லாமே ஜனங்க கவனிப்பாங்க.
ம்.
நீங்க நினச்சிக்கிங்க நான் அப்படி பண்ணிட்டேன் பண்ணேன், சிரிக்கிறாங்க, பத்து பேர் சிரிக்கிறாங்க, நம்ம கட்சிக்காரன் சிரிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு இருபது பேர் ஒரு மாதிரி அமைதியாக பார்த்துட்டு இருப்போம், சரியா சரி சரி அப்படின்னு.
ம்.
அது இவனுக்கு புரிய மாட்டேங்குது. அதுவும் இப்போ விஜய்லாம் வந்த காலகட்டம், நீங்கள் அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு கன்வெர்ட் ஆகும்.
ம்.
உங்கள் யங்ஸ்டர் இப்போ பாருங்க, அவங்க ஏதோ ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க, வீடு வீடாக போகிறது. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம்.